ஏய், நேத்து ராத்திரி எவனோ என் வீடு பூந்து துப்பாக்கிய களவாண்டுட்டு போயிருக்கான். இப்ப எவனு சொல்லல, அத்தனை பேரையும் தோலை உரிச்சு தொங்க விட்டுடுவேன். யாரெல்லாம் எடுத்தது? நீயா? நீயா? நீ எடுத்த? நீ எடுத்த? இவ்வளவு கேக்குறேன், எவனாவது வாயை திறக்கிறீங்களா? பிச்சுடுவேன் பிச்சு.
நான் பார்த்தேன் சார்.
பாத்தியா? என்ன பார்த்த? என்ன பார்த்த?
உங்க வீட்டு வழியா போஸ்டர் ஓட்டிட்டு வந்திருந்தப்போ உங்க வீட்டுல இருந்த ஒருத்தன் ஏறி குதிச்சதை பார்த்தேன் சார்.
ஆளை பார்த்தா சொல்லுவியா? ஆளை பார்த்தா சொல்லுவியா?
அவன் ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தவன் போல இருந்தான் சார்.
எப்படி இருந்தான்?
இல்லை, உங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஆட்டோ இருந்தது.
எப்படிடா இருந்தா?
அவன் காக்கி சட்டை போட்டிருந்தான் சார்.
எங்க பார்த்தாலும் சொல்றீங்க?
சொல்லிடுவேன் சார்.
அடையாளம் காட்டுருவியா?
காட்டிடுவேன் சார். காட்டிடுவேன் சார்.
காட்டுவல்ல?
காட்டிடுவேன் சார்.
காட்டுவல்ல? யோ யோ எஸ்ஐ வாயா வாயா இங்க வாயா.
சார் சொல்லுங்க சார்.
ஊர்ல இருக்க அத்தனை ஆட்டோ ஸ்டாண்டுக்கும் போ.
ஆ
ஒருத்தனை விடாம இவனுக்கு காட்டி அடையாளம் கண்டுபிடிச்சு கூட்டின்னு வர. போ போ. ஏய் போங்க எல்லாரும் போங்க.
அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க.
ஏண்டி வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிட மாட்டியா?
வாங்க.
வந்தவங்கள வாங்கன்னு கூட கூப்பிட மாட்டேங்கிறா.
சரி விடுக்கா, போக போக சரியாயிடும். சின்ன பொண்ணு தானே.
சின்ன பொண்ணா? இவளை நம்ம தம்பிக்கு கட்டி வைக்கலான்னு நினைச்சா இவ அப்பா என்னடானா காலேஜுக்கு போயிட்டு இருக்கா, படிப்பு முடியட்டும் அப்புறமா இவ கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாங்கிறாரு.
அத்தானுக்கு ஒரே பொண்ணு, நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. இதுல என்ன தப்பு?
ஆமா, காலேஜுக்கு போறேன் காலேஜுக்கு போறேன்னு எவனையாவது love பண்ணி கல்யாணம் பண்ணி ஓடிட்டா அப்புறம் நம்ம எங்க போய் முட்டிக்கிறது?
அப்படி எல்லாம் நடக்காதுக்கா. நம்ம புள்ளைய நாமளே நம்பலாம், அப்புறம் யார் தான் நம்புவா?
ஹலோ செல்வமா, நாளைக்கு உங்களை பார்க்க முடியுமா?
ஐயா முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஆட்டோ ஸ்டாண்ட்லையும் தேடிட்டோம் ஐயா.
என்னையா?
இவன் பார்த்தாலும் எந்த ஆட்டோ ஸ்டாண்ட்லையும் இல்லையா
யோ ஏட்டு, என் ஃபோன் நம்பர் அவங்ககிட்ட கொடு.
சார். ம்.
எலே, அவனை எங்க பார்த்தாலும் சரி உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், புரியுதா?
சரிங்க சார்.
போ.
ம்.
இத்தனை வருஷமா டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. டிரான்ஸ்ஃபர் ஆன ஒரே மாசத்துல வெப்பனை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறீங்க. வெப்பன் கிடைக்கிற வரைக்கும் உங்களை நான் சஸ்பெண்ட் பண்றேன்.
Sir please.
Please.
என்ன சேகரு, என்ன சின்ன பிள்ளைய விளையாட்டு சாமான தொலைச்ச மாதிரி துப்பாக்கியை காண துடுப்ப காணோம்னு வேலையை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறிய?
இங்க இருக்கிறவன் தான் அப்படின்னா வந்தவனுமா அப்படி? குடிபோதையில ஏதாவது கூத்தி ஆட்டோ விட்டுட்டு வந்துட்டியா?
இல்லண்ணே, ஒரு ஆட்டோ டிரைவர் வீடு புந்து தூக்கிட்டு போயிட்டான்.
ஆட்டோ டிரைவர் துப்பாக்கியை தூக்கிட்டு போய் என்னவே கிழிக்க போறான்? ஆட்டோ டிரைவர் யார்ட்டியா சிலுமிசம் பண்ணியா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லண்ணே.
வேற என்ன மோட்டிவா இருக்கும்? யோசனை பண்ணி பாத்தியா? சிட்டியில ஒரு 500 600 ஆட்டோ ஓடுமா? அதை கண்டுபிடிக்க எத்தனை நாள் ஆகிடும்? முதல்ல போய் அந்த வேலையை பாரு. போலீஸ்காரனுக்கு நான் யோசனை சொல்ல வேண்டியது இருக்கு. போ, ஏதாவது செய் போ.